ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவிலை கட்டிக்கிட்டு இருந்த அதே காலகட்டத்தில் இன்னொரு கோவிலையும் கட்டியிருக்காரு. இந்த கோவில் கிட்டத்தட்ட தஞ்சை பெரிய கோவிலுக்கு நிகரான பழமை வாய்ந்த ஒரு கோவில்.
10ஆம் நூற்றாண்டு காலத்துல கட்டப்பட்ட இந்த கோவில் ராஜராஜேஸ்வரமுடைய மகாதேவர் திருக்கோவில்னு அழைக்கப்படுது. திருவள்ளூர் மாவட்டத்துல சிவபுரம் என்ற கிராமத்துல வீடுகள் நிறைந்த பகுதிக்கு பக்கத்திலேயே தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அகநாழிகை, முகமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை மகா மண்டபம் என்ற அமைப்போட முழுக்க முழுக்க கருங்கற்களால கட்டப்பட்டு இருக்க இந்த கோவில் இந்திய தொல்லியல் துறையால பராமரிக்கப்பட்டு வருது. கோவிலுக்குள்ள நுழைஞ்ச உடனே இந்த கோவிலை கட்டிய ராஜராஜ சோழனோட படத்தை வச்சிருக்கிறத பார்க்க முடியும். கோவில் கருவறைக்குள்ள ராஜராஜேஸ்வரமுடைய மகாதேவர் லிங்கம் இருந்தது. இந்த சிவலிங்கம் சின்ன அளவுல இருந்தாலும் அங்க இருக்க வைப்ரேஷனை பெரிய அளவுல உணர முடிஞ்சது. வெளி பிரகாரத்துல விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மதேவர், துர்க்கையோட சிற்பங்கள் ரொம்பவே நுணுக்கமாகவும் தத்ரூபமாகவும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலை சுற்றி நிறையவே கல்வெட்டுகளை பார்க்க முடிஞ்சது. அந்த கல்வெட்டுகள்ல ராஜராஜ சோழனோட மெய்கீர்த்திகளும் அவரால இந்த கோவிலுக்கு வழங்கப்பட்ட தானங்கள் பற்றிய குறிப்புகளும் அடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம ராஜேந்திர சோழன், ராஜாதிராஜன், சடையவர்ம சுந்தரபாண்டியன் உள்ளிட்ட அரசர்கள் பற்றிய குறிப்புகளும் இங்க உள்ள கல்வெட்டுகள்ல இருக்கு. இந்த கோவில் அரக்கோணத்துல இருந்து தக்கோலம் வழியா பேரம்பாக்கம் போற வழியில இருக்க சிவபுரம் என்ற ஊர்ல தான் அமைஞ்சிருக்கு. சோ நீங்க இந்த பக்கமா டிராவல் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த கோவிலை விசிட் பண்ணுங்க. ரொம்பவே நல்ல அனுபவமா இருக்கும். அடுத்த வீடியோல பார்ப்போம். Until then, bye from Common Man.